வணக்கம். இந்த வீடியோல உங்க ப்ராடக்ட்ஸை எப்படி Younote ஆப்ல ஆட் பண்றதுன்னு பார்க்கலாம். நாம இப்போ ஹோம் பேஜ்ல இருக்கோம். ப்ராடக்ட் மாடியூலுக்கு போயிட்டு கீழ்ப்பகுதியில இருக்கிற my products ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இப்போ உங்க ப்ராடக்ட் லிஸ்ட் ஓபன் ஆகும். புதுசா ஒரு ப்ராடக்ட் சேர்க்கிறதுக்கு மேல வலது பக்கம் இருக்கிற ஆட் ப்ராடக்டை அழுத்துங்க. முதல்ல சரியான ப்ராடக்ட் டைப்பை செலக்ட் பண்ணுங்க. அடுத்ததா உங்க ப்ராடக்டோட நேம் மற்றும் டிஸ்கிரிப்ஷனை கொடுங்க. அடுத்து S K U quantity, S K U unit, அப்புறம் சேல்ஸ் யூனிட் விவரங்களை கொடுங்க. சரியான ஜிஎஸ்டி பில்லிங்காக H S N code மற்றும் ஜிஎஸ்டி சதவிகிதத்தை என்டர் பண்ணுங்க. உங்க ப்ராடக்டோட எம்ஆர்பி மற்றும் மற்ற விலை விவரங்களையும் இங்கு சேருங்க. இம்போர்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் ப்ராடக்டின் படத்தையும் நீங்க சேர்க்கலாம். எல்லா விவரங்களையும் என்டர் பண்ணினதும் எல்லாத்தையும் ஒருமுறை சரிபார்த்துட்டு சேவ் பட்டனை அழுத்துங்க. இப்போ நீங்க சேர்த்த புது ப்ராடக்ட் உங்க ப்ராடக்ட் லிஸ்ட்ல வந்துடும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Younote யூஸ் பண்ணி உங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை சுலபமாக்குங்க.